இனிய காலை வணக்கம். என்றொரு செய்தி. அது ஒரு காலை நேரம். தந்தை அன்றைய செய்தித்தாளை படித்து கொண்டிருந்தார். அவருடைய 6 வயது மகனோ தந்தையிடம் வந்து விளையாடும்படி கேட்டுக்கொண்டே இருந்தான். தந்தை சற்று விலகிச் செல்லடா என்று சிறிது நேரம் அவகாசம் கேட்கிறார். ஆனால் மகனோ இப்போதே வாருங்கள் என்று எச்சரிக்கிறார். என்ன செய்வதென்று யோசித்த தந்தை அருகிலிருந்த ஒரு உலக வரைபடத்தை எடுத்து அதை பல துண்டுகளாக கிழித்து, இதை சரியாக ஒட்டி கொண்டு வா, அப்போது உன்னுடன் விளையாடுகிறேன் என்று அனுப்பிவிட்டார். தந்தை நினைத்தார், பல மணி நேரமாகும், இல்லை என்றால் இவனால் ஒட்டவே முடியாது என்று. ஆனால் 5 நிமிடங்களில் அந்த வரைபடத்தை மிக அழகாக நேர்த்தியாக ஒட்டி கொண்டு வந்து கொடுத்து விட்டான் மகன். தந்தைக்கோ ஆச்சரியம், எப்படி செய்தாய் என்று. அப்போது மகன் சொன்னான், எனக்கு அண்டார்டிகா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கா எங்கிருக்கிறது என்று தெரியாதப்பா. ஆனால் நீங்கள் இந்த வரைபடத்தை கிழிக்கும் போது அதன் பின்புறம் ஒரு மனிதனின் உடல் இருந்தது. எனக்கு கண் எங்கே இருக்கிறது, காது எங்கே இருக்கிறது, கைகள் எங்கே இருக்கிறது என்று தெரியும் அல்லவா? இந்த மனிதனை நான் சரி செய்தேன், இந்த உலகமும் சரியாகிவிட்டது என்றான். அப்படித்தான் நாமும் பல விஷயங்களை மாற்ற முற்படுகிறோம். நம்மை நாம் மாற்றிக்கொண்டாலே உலகம் தானாக மாறிவிடும் என்ற புரிதல் இல்லாமல். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஒரே நாளில் எல்லாம் மாறிவிடாது. ஒவ்வொரு நாளிலும் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுத்தி கொண்டே நாம் இருந்தால் என்றாவது ஒரு நாள் மாறிவிடும். முதலில் நம்மை சரி செய்ய வேண்டும். வலிமையான மனிதர்கள் தங்களின் கடினமான நேரங்களில் சிரிக்கின்றார்கள். புன்னகை என்பது வலிமையின் உளவியல் சின்னம். அதை புரிந்துத்தான் பல மனிதர்கள் தனிமையில் புன்னகைத்து யாரின் மனமும் நோகாமல் இருக்கிறார்கள். அது தன்னைத்தானே சரி செய்யும் நேரம் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.